ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன வரன் பதிவுகள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய eighth, tenth, twelfth படித்த பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வர வரன்கள் உங்களுக்கு பயன்பட்டாலோ இல்லை உங்கள் உறவினர்களுக்கு பயன்பட்டாலோ எங்கள் நிறுவனத்துக்கு தெரியப்படுத்துங்க, நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவதாக பெயர் நந்தினி, படிப்பு எயித், பிறந்த தேதி பன்னெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி ரெண்டு, நேரம் ஒன்பது மூணு பிஎம், கிழமை வியாழன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுஷம், லக்னம் மேஷம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் பழனிசாமி, தாயின் பேர் பூங்கொடிங்க. இவங்க போயரில் உப்பு குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாளுங்க. முகவரி அரசூருங்க. சொத்து விபரம் மூணு ஏக்கர் தோட்டம் வச்சுருக்காங்க. சொந்த வீடு இருக்குங்க. எதிர்பார்ப்பு ஈக்குவல் ஸ்டேட்டஸில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பேர் ஜானகி பிரியா, படிப்பு சிக்ஸ்த், பிறந்த தேதி ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுங்க. நேரம் அஞ்சு நாற்பது ஏஎம், கிழமை ஞாயிறுங்க. ராசி மகரம், நட்சத்திரம் உத்ராடம், லக்னம் கடகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ரெண்டு பேருங்க. தந்தை பெயர் பரமசிவம், தாயின் பேர் சாவித்திரிங்க. இவங்க போயரில் தண்டாழ்வார் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாளுங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கர் விவசாய பூமி வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் அனிதா, படிப்பு டுவெல்த், பிறந்த தேதி இருபத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பத்து முப்பது பிஎம், கிழமை செவ்வாய், ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மகரம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் சந்துரு, தாயின் பெயர் இந்திராணி. இவங்க போயரில் ராஜகுலத்தை சேர்ந்தவங்க. முகவரி அவினாசிங்க. சொத்து விபரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஷியாம்லா, படிப்பு டுவெல்த், பிறந்த தேதி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு, நேரம் ரெண்டு நாற்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் செல்வம், தாயின் பேர் பாரதிங்க. இவங்க போயரில் ராமகாண்டார் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி திருவண்ணாமலைங்க. சொத்து விபரம் சொந்த வீடு ரெண்டு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வினிஷா, படிப்பு டுவெல்த், பிறந்த தேதி இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி மூணுங்க. நேரம் பத்து நாற்பத்தி மூணு ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் தனுஷ்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தங்கை ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் குமார், தாயின் பேர் பாக்யா. இவங்க போயரில் ஈஞ்சன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி காரமடைங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க எனி டிகிரி படித்த மணமகனாக எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஆனந்தி. படிப்பு எயித். பிறந்த தேதி ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு. நேரம் மூணு ஒன்பது பிஎம். கிழமை திங்கள். ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மிதுனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ரெண்டு பேருங்க. தந்தை பேர் சண்முகம், தாயின் பேர் சித்ராங்க. இவங்க போயரில் ஆலாங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் காளியம்மனுங்க. முகவரி கிருஷ்ணகிரிங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. சொந்த இடம் வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்குது. எனி டிகிரி படித்த மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பவித்ரா. இவங்க மறுமணம்ங்க. படிப்பு டென்த். பிறந்த தேதி பதினொன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுங்க. நேரம் பதினொன்று இருபத்தி மூணு பிஎம். கிழமை வியாழன். ராசி தனுஷு, நட்சத்திரம் மூலம், லக்னம் கடகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ரெண்டு பேருங்க. தந்தை பேர் சீனிவாசன், தாயின் பேர் சந்திராங்க. இவங்க போயரில் கரும்பு குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரம்யா. படிப்பு நைன்த். பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி நாலு. நேரம் பத்து ஐம்பத்தி ஆறு ஏஎம். கிழமை திங்கள். ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கடகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் கனகராஜ், தாயின் பேர் செல்விங்க. இவங்க போயரில் மஞ்சள் குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் காமாட்சி அம்மனுங்க. முகவரி புதுவள்ளியம்பாளையம்ங்க. சொத்து விவரம் சொந்த வீடு வச்சுருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மனோன்மணி. படிப்பு ப்ளஸ் டூ. பிறந்த தேதி பதினாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. நேரம் பதினொன்று அஞ்சு ஏஎம். ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் ஒருத்தங்க இருக்காங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் ரங்கசாமி, தாயின் பேர் அருக்காணி. இவங்க போயரில் கரும்பு குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் காமாட்சி அம்மனுங்க. முகவரி நம்பியூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. ஆறு சென்ட் நிலம் வச்சுருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு முப்பது லட்சம்ங்க. எதிர்பார்ப்பு நல்ல வேலையில் இருக்கிற சொந்த வீடு வச்சிருக்கிற மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோகனா. படிப்பு டுவெல்த். பிறந்த தேதி பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி மூணு. நேரம் ஆறு இருபது ஏஎம். கிழமை புதன். ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் விருச்சகம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க, அக்கா ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பெயர் முருகேசன், தாயின் பேர் துளசிமணிங்க. இவங்க போயரில் ஈஞ்சன் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மனுங்க. முகவரி திருப்பூருங்க. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குதுங்க. காலியிடம் வச்சுருக்காங்க. வாடகை வரவு பத்தாயிரம்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்கு. எனி டிகிரி படித்த மணமகனாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கலைவாணிங்க. இவங்க மறுமணம். படிப்பு டென்த்துங்க. பிறந்த தேதி ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுங்க. நேரம் பதினொன்று நாற்பத்தி நாலு ஏஎம். கிழமை திங்கள்ங்க. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம், லக்னம் மீனம்ங்க. இவங்களுக்கு கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க இருக்காங்க. தந்தை பேர் பழனியப்பன், தாயின் பேர் சரஸ்வதிங்க. இவங்க போயரில் தண்டாழ்வார் கூடத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மலையம்மனுங்க. முகவரி ஈரோடுங்க. சொத்து விவரம் நேரில்னு சொல்லியிருக்காங்க. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலியில் இருக்க செகண்ட் மேரேஜ் பையனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை காண ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம்.
மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.